இங்கே பாருங்க, அந்தோணி அண்ணனுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியலா? ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்கக்கூடாதா கால் எப்படி இருக்குன்னு?
ஆமாட்டி, மறந்தே போச்சு பத்தியா. இந்த காங்கிரட்டு மழையில என்ன ஆயிருக்குமோ அப்படிங்கிற டென்ஷன்லயே இருந்தோம்ல, இதை மறந்துட்டேன். என்ன நினைச்சிருப்பாவ அந்த அண்ணே? இருந்தாலும் நம்ம செந்தில் ஒரு வார்த்தை கேட்டாமலேன்லாம் நினைச்சிருப்பாவ.
சரி, ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்லுங்க. என்ன உங்கள் கூட வேலை பார்க்க அண்ணன் தானே, என்னை நேற்று போட்ட காங்கிரீட் என்ன ஆயிருக்குமோ அப்படிங்கிற ஒரு இதுலையே இருந்தேன்னே, அதனால் கொஞ்சம் பிந்தி பண்ணலான்னு இருந்தேன்னு சொல்லுங்க, அவ்வளோதானே. ஹலோ, யார் பேசுதிய நீங்கள்?
ஏக்கா, நான் செந்தில் பேசுகேங்க்கா. அந்தோணி அண்ணனுக்கு இப்போ எப்படி இருக்கு?
எப்போ வலி கொஞ்சம் கூட குறையலை பார்த்துக்கப்போ. என்ன சத்தம், ராத்திரி ஃபுல்லாக ஒரே சத்தம், எம்மா எம்மா எம்மான்ட்டு ஒரே சத்தம் பிள்ளை.
வலி இருக்கதானக்கா செய்யும். நான் நல்லா சொன்னேன், ஒரு ரெண்டு நாள் ஆஸ்பத்திரியில இருந்து பார்ப்போன்னே, சங்கர் டாக்டர் தானே, நம்ம ரூபாயை கூட கொஞ்சம் பேசி எடுத்து குறைக்கலாம் எல்லாம் சொன்னேன்க்கா. கேட்க மாட்டேன்ட்டாவ. இல்லை என்ன வீட்டில் கொண்டு விட்டுருன்ட்டுல என்ன நிலை.
அவிய ரூபா நிறைய ஆகும்ல, வீட்டில் போய் இருந்து பார்த்துக்கிடலாம் அப்படின்னு நினச்சிருப்பாவ. வலி இருந்தால் போய் காமிச்சுக்கிட்டு ஒரு ஊசி போட்டால் வலி குறையும்ல, அப்போ வீட்டுக்கு திரும்பியும் போயிடலாம்ல அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பாவ. அங்கே இருந்தால் நிறைய ரூபாயும் போடுவாவல்ல பிள்ளை.
ஆமாக்கா, அதுக்காக வச்சிட்டு இருக்க முடியுமாக்கா? இப்படி பொடி பொடியா எலும்பு நொறிஞ்சது, அது யாராவது அன்னைக்கே வீட்டுக்கு முதல்ல விடுவாவளா? அவரு பின்ன இவ்விய பிடிவாதம் பண்ணதுனால எப்படியும் போங்கன்ட்டு அந்த ஆளை அனுப்பி விட்டாரு.
இல்லாட்டி யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? இல்லை யார் ஃபோன் பண்ணியிருக்கா?
இருங்க, செந்தில் பேசிட்டு இருக்கான், கொஞ்சம் இருங்க.
நீ பக்கம் பக்கமாக கதை விடுவா, ஃபோனை தட்டிங்க. ஆ செந்தில், சொல்லு செந்தில்.
என்ன வலி எப்படி இருக்குன்னே? ராத்திரி ஒரே சத்தமா. அது ஆஸ்பத்திரியில் ரெண்டு நாள் இருப்போம்னு நல்லா சொன்னேன்லானே, ஒரு வார்த்தை தானே நீங்கள் கேட்டீங்களா நான் சொன்னதா?
அது இருக்கட்டும் செந்தில், ஒன்றும் இல்லை. நீ ஏன் இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணவே இல்லை? நான் அவள்கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன், செந்தில் இன்னும் ஃபோன் பண்ணவே இல்லை, ஏன் ஏன் ஏன்ட்டு.
என்ன காலையில் மழையை பற்றியலா?
ஆமால, ஒரே மழை. என்ன மழை பத்தியா?
ஆமாண்ணே, அந்த மழையில் நம்ம நேற்று போட்ட காங்கிரீட் என்ன ஆயிருக்கும்? அந்த டென்ஷன்லேயே காலையிலேருந்து இருந்தேன்னே, எனக்கு என்ன செய்யனே தெரியலை. மழை வராதுன்னு நினச்சி தானே போட்டது, அது அவ்வளோ வம்பாக போயிருக்கும். எல்லாம் வேஸ்ட்டு தானே.
ஆமா பத்தியா, என்னத்துக்கு ஆகும். கன்றாக்கு ஃபோன் பண்ணானா? பண்ணிருப்பானே காலையிலேயே.
அவர் ஃபோன் ஒன்றும் பண்ணலைண்ணே இன்னும். பார்த்துட்டு தானே அதுக்கப்புறம் தானே தெரியும் அவருக்கு. அவர் இந்த மழையில் அங்கே போய் அதை பார்க்க தான் அவருக்கு வேலை. நாளைக்கு வந்து இருந்து ஆடுவார், கிடந்து தைய தக்கான்னு குதிப்பார். என்ன கலா பேசணுமா? அந்த அக்காட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுங்கண்ணே.
நேட்டி இன்னா கலா பேசுகாலாம்.
கலா எப்படி இருக்கா? கலா நல்லா இருக்கிறியாமோ? எக்கா எக்கா அந்தோணி, எனக்கு என்ன காச்சு? எனக்கு இவிய சொன்ன உடனே ஒரே சங்கடமா இருந்துக்கா. நல்ல அண்ணம்ல அவி அவி எனக்குமே இப்படி ஆயிட்டேடி, எனக்கு ஒரே சங்கடமா இருக்குக்கா. என்ன வலி வலிக்கும்க்கா, எலும்பு பொடி பொடியா நொறுக்கிட்டு அவளேக்கா. அது ஆஸ்பத்திரியில் ரெண்டு நாள் இருந்து பார்த்துட்டு வந்திருக்கலாம் அவளாக்கா அந்த அண்ணனுக்கு. கலா நீ அழாத கலா, என்ன செய்ய கலா, நேரம் அப்படி இருந்தால் எல்லாம் வந்துட்டு தான் போவோம். அதுக்கு என்ன கலா செய்யறதுக்கு? நீ அழாத பிள்ளையே, நீ அழாத. இவிய உன்னை பற்றி சொல்லிட்டு தான் இருப்பாவ கலா. அது என் தங்கச்சி ஆக்கம் கலா அப்படி இப்படின்னு எதையாவது சொல்லிட்டு தான் கிடப்பாவ. ஒரு நாளாவது பார்க்கல போகணுன்னு நினைப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாவ. எனக்கு இவிய சொன்ன உடனே ஒரே சங்கடமாக இருந்துக்கா. என்னடா இப்படி நல்லா அண்ணம்ல அவியலுக்குவே இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு, வேலைக்கு போக முடியாது அந்த அளவுக்கு இதாயிற்று, ஆப்ரேஷன் பண்ண சொல்லாவ அப்படி இப்படின்ட்டு என்னத்தையெல்லாமோ சொல்லிட்டு இருந்தாவக்கா. அது அவிய கவனமாக தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாவளாம். கன்றாக்கா அந்த நேரம் வந்தாராம். அந்த நேரத்தில் இவனு மாறி மாறி அவனுக்குள்ள டீ வரல வடை வரல அப்படி இப்படின்னு எதையோ பேசிகிட்டு இருந்திருப்பானோ போல. அதில் இவியெல்லாம் சேர்ந்து கதை விட்டுருப்பாவ. அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும்ல பிள்ளை. ஆமாக்கா, விதியும் வந்து தான் தீருவேன்னா என்னக்கா செய்ய முடியும்? கன்றாக்கு ஏதாவது ரூபா கொடுத்தானாக்கா? இவைய வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாவ, அதுக்கப்புறம் நான் கேட்கவும் இல்லை. ஆமாக்கலா, செந்தில் கொஞ்சம் ரூபா வாங்கி கொடுத்தான். கன்றாக்கிட்ட வாங்கி தாரேன்னு முதல்ல சொன்னானா. அதுக்கு பிறகு போய் கேட்டிருப்பான் போல. அவர் கொஞ்சம் ரூபா கொடுத்து விட்டுட்டு இதை இப்போ கொடு, அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து ஆஸ்பத்திரிக்கு போவாவல்ல, அந்த டைமில் டாக்டர் என்ன சொல்லாருன்னு பார்த்துக்கிட்டு நான் தாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம்.
ஆமா, பின்ன கொடுக்கண்டாமாக்கா? சின்ன அடியாக்கா இது, ஆறு மாசம்.
இல்லாட்டி ஃபோனை கொண்டாட்டி ஒரு நீல கண்ணீரை வடிச்சிருவா. எங்கேருந்து தான் பொத்துக்கிட்டு கண்ணீரம் வருமோ தெரியாது.
ஏக்கா சரிக்கா, வேற ஒன்றும் இல்லைல்ல, ஃபோனை வைக்கட்டாக்கா? அந்த ஒன்று என்னென்ன நல்லா பார்த்துக்கிடுங்க. சரி பிள்ளை, சரி சரி.
இல்லாட்டி எனக்கு ஒரு பெரிய சந்தேகம், அது எப்படி டி யாருட்டனாலும் உடனே ஒரு நீல கண்ணீரை வடிச்சிடுறா? அது எங்கேருந்து அப்படி வரும் உனக்கு?
இங்கே பாருங்க, ஏன் அப்படி சொல்றியா? அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஒரு ஆளுக்கு அடிபட்டு நாய்க்கு சங்கடமா இருக்காதா?
இல்லாட்டி சங்கடமா இருக்கும், அதுக்காக இப்படியா? கடவுளே.
ஆமா, உங்கள்கிட்ட இருந்து இத்தனை வருஷம் ஜீவிக்கிறது போதாதா?
உடனே என்கிட்ட வந்துருட்டி, இதுதான் சாக்குன்னு. இவன் எங்க போனான்? ரெனிஸ் எங்கட்டி?
அவன் மலையில ஆட்டம் போட பெய்யாச்சு.
மழையில ஆட்டம் போட போயிருக்கானா? இன்னைக்கு வீட்டுக்கு வெளியே தான் அவன்.
வை சும்மா வை, உடனே நம்பிடுவீர். என்னத்தை சொன்னாலும் நம்பிட வேண்டியது. அந்த ரூம்ல டிவி பார்த்துட்டு இருக்கா ஐயா.
எனக்கேவா? என்னையே நீ ஏமாத்துறியா? கலா, உனக்கு தைரியம் தாண்டி.